இங்கே ராத்திரி நேரத்தில் வீட்டுக்கு வெளியே ஒருத்தர் வரதை பார்க்குறோம். ஒரு வீட்டு முன்னாடி ஒரு பெரிய மலைப்பாம்பு, தூக்க கூட முடியாத அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. இருந்தாலும் அதே வேகத்தில் தூக்கி ரோட்டு பக்கமாக போட்டிருக்கிறாரு. அடிக்கடி அந்த ஏரியாவில் பாம்பை பார்த்து அவருக்கு பழகிடுச்சு போல, அதுவும் மெதுவாக ரோட்டுக்கு அந்த பக்கம் போயிடுச்சு. எங்கே இந்த வீடியோவில் வீட்டுக்குள்ளே கடகடன்னு நுழையிற உடும்பை தான் பார்க்குறோம். வந்த வேகத்தில் வீட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு எல்லா பொருளையும் தேடி தேடி பார்க்குது. வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்து பார்த்தவங்க கொஞ்சம் ஆடி தான் போனாங்க. இது இப்போ எங்கே போய் தேடுறது, அது இஷ்டத்துக்கு எல்லா பக்கமும் நுழைஞ்சு வரும். சரி, ஒரு உடும்பு தான் வந்திருக்குதுன்னு பார்த்தா அதுக்கு துணையாக இன்னொன்று வந்திருக்கு. ரெண்டு சேர்ந்து வீடு ஃபுல்லாகவே சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது வட்டமாக எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ராத்திரி நேரத்தில் திடீர்னு அந்த இடத்துக்கு ஒரு மாடு வந்தது. ராத்திரி நேரத்தில் தூங்காமல் இந்த மாடு எப்படி ரோட்டு பக்கமாக சுற்றிட்டு இருக்க பாருங்க. வந்த வேகத்தில் எல்லாரும் ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்க. அதுல இருந்து ரெண்டு மூணு பேர் இந்த வேனுக்கு பின்னாடி சுற்றி சுற்றி வந்து அதுக்கு ஓட்டம் காட்டிட்டு இருந்தாங்க. எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாடு கொஞ்சம் அமைதியாக இருக்கு. ஒரு நிமிஷத்துல எல்லாரும் ஆடி தான் போனாங்க. இதே மாதிரி தான் இங்கே ராத்திரி நேரத்தில் திடீர்னு காம்பவுண்டுக்குள்ள நுழைஞ்ச ஒரு பெரிய யானையை தான் பார்க்குறோம். ஒரு யானை தான் வருது அப்படின்னு பார்த்தா பின்னாடி பின்னாடி யானைகள் வந்துக்கிட்டே இருக்குது. யானை குடும்பமே வந்திருக்கும் போல. இதை பார்த்த அந்த லேடி உடனே வீட்டுக்குள்ள ஓடியே போயிட்டாங்க. உள்ள வந்து பார்த்த யானை இங்க வீடு மட்டும் தான் இருக்கு, ரோடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரோட்டை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ராத்திரி நேரம் தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப வித்தியாசமான காட்சி தான். தூரத்துல இருந்து பார்க்கும்போது இந்த வாத்துக்கள் எல்லாம் இரை சாப்பிடுற மாதிரி தெரியுது. ஆனா பக்கத்துல வந்து பார்த்தா தான் தெரியுது இந்த வாத்துக்கள் எல்லாம் ஏதோ வாக்குவாதத்துல இருக்குது. மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குதான். அந்த அளவுக்கு என்ன சண்டையோ தெரியல. பேச்சுவார்த்தை முடியும்னு பார்த்தா அது அரை மணி நேரத்துக்கு மேலவே போயிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டு வாசல் முன்னாடி வச்சிருந்த இந்த சூட் கேஸை வேக வேகமா தூக்கிட்டு போற ஒரு கரடியை தான் பாக்குறோம். இதை மட்டும் யாரும் பார்க்கல அப்படின்னா ஏதோ ஒரு ஆள் தான் தூக்கிட்டு போயிருக்கிறதா நினைப்பாங்க. ஆனா இது பாட்டுக்கு வேகமா அந்த பெட்டியை தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோல மாடு சாப்பிட்றதுக்கு புல்லு போட்டிருக்கிற இந்த இடத்துல நல்ல பஞ்சு போல மெத்தையா இருக்குது அப்படின்னு வேகமா வந்து இந்த பூனை படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கு. புல்லு சாப்பிட்றதுக்காக வந்த மாடு உடனே இந்த பூனையை அலைக்கா தூக்கி அந்த பக்கமா போட்டுடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மாடை மெதுவாக மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா இந்த மாடு மேய்ச்சலுக்கு வந்ததுக்கப்புறம் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு அவரும் இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருக்கு. மாடோட வேகத்துக்கு அவரால் போக முடியல. அவர் கீழே விழுந்ததையும் இந்த மாடு கண்டுக்கிற மாதிரி இல்லை. சுற்றி இருந்த மாடுகள் எல்லாம் தான் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக ஆர்வமாக ஓடி வந்திருக்கு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் கடைசி வரைக்கும் அவர் கயிறை மட்டும் விடவே இல்லை. ரொம்ப பாசக்கார மாடுகள் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடையில் ஒரு லேடி சேர் போட்டு உட்காந்துருக்கிறாங்க. திடீர்னு ரோட்டில் வந்துட்டு இருந்த காரு கடையை பார்த்து வேகமாக வந்திருக்கு. ஒரு நிமிஷம் தான், நல்ல வேளை உஷாராகி உடனே அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாங்க. அதனால கார் அவங்க மேலே படலை. எப்படியெல்லாம் நமக்குன்னு தேடி வருது பாருங்க. இங்கே இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்கு. எந்த வித்தியாசமும் தெரியல. ஆனா ஒரு செகண்ட்ல அங்க இருக்கிற எல்லா மதிலுமே ஒரேடியா நொறுங்கி கீழே விழுந்துடுச்சு. இங்க இருக்கிற மதில் எங்க அப்படின்னு தேடுற மாதிரி தான். எங்க இந்த வீடியோல கையில ஒரு டாகையும் தூக்கிட்டு வெளியே நடந்து போறாரு. அந்த டாக் அந்த நேரம் பார்த்து ரோட்டுக்கு வந்தது ரொம்ப ஜாலியாகி உடனே குதிச்சிருக்கு. அது குதிச்ச வேகத்துல அவர் கையில இருந்த நோட்டெல்லாம் செதறி அங்கங்க பறக்க ஆரம்பிச்சிருக்கு. எதிர்பார்க்காத சம்பவம் தான். ஒவ்வொரு பக்கமும் காத்தோட வேகத்துக்கு போய்கிட்டே இருக்கு. ஆனா சுத்தி இருந்த எல்லாரும் வேகமா ஓடி வந்து அவருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க.
இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு இந்த நாய் அமைதியாக ஊர் சுற்றி பார்க்கறதுக்காக அங்கங்கே நடமாடிட்டு இருக்கு. கடைசியில் தான் ஏதோ வித்தியாசமாக நடக்குது அப்படின்னு வேகமாக ஓடி போகுது. அடுத்தது இந்த வீடியோவில் பார்க்குற லேடி ஒத்த சைக்கிள் மாதிரி ஒரு வண்டியில் ரோட்டில் வேகமாக போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க பக்கத்துலேயே ஒரு கார் வந்தது. வந்த வேகத்தில் அந்த கார் அவங்களையும் சேர்த்து இழுத்துட்டே போகுது. நடு ரோட்டில் இந்த சம்பவம் நடந்து அங்கே இருக்கிற கேமராவில் இது பதிவாயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஆரஞ்சு பழம் தான். இந்த ஆரஞ்சு பழத்தை எல்லாமே பத்திரமா பறிக்கிறதுக்காக தான் இந்த வண்டி வந்திருக்கு. இந்த ஐடியா என்னவோ கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. வந்திருக்கிற வண்டி ஒரு பெரிய கொடையோடு வந்தது. கொடையை ஆன் பண்ணிட்டு மரத்தை ரெண்டு தட்டு தட்டுனா அவ்வளோ பழமும் பத்திரமா விழுந்திருக்கு. இது ரொம்ப வித்தியாசமான ஐடியா தான். ஒரு பழம் கூட காணாம போகாது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சைக்கிளில் ரெண்டு அடுக்கு நிறைய பலகாரங்கள் வச்சுட்டு இந்த டிராஃபிக்லேயும் வண்டி ஓட்டி போயிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். சுற்றி சுற்றி ஓட்டுறதுல ஆட்டோவே மிஞ்சிடுவார் போல, அந்த அளவுக்கு வேகம். அதே மாதிரி ரொம்ப சுலபமாக போகிறதே பார்க்குறதுக்கு நம்ப முடியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது காத்தடிக்கிற வேகத்துக்கு இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு ஏணிப்படி ஆளே இல்லாமல் அது பாட்டுக்கு மெதுவாக நகர்ந்து நகர்ந்து போகுது. இப்படியே அடுத்த தெரு வரைக்கும் போய் சேர்ந்துரும் போல. அந்த அளவுக்கு காத்தடிக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கே மேஜிக் மாதிரி தான் இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடற்கரையில் இருக்கிற எல்லாரையும் ஒரு நிமிஷத்துல ஓட விடுறதுக்காக மெதுவாக நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு முதலையை தான் பார்க்குறோம். ஆனால் இந்த முதல்ல கடலை பார்த்து தான் நடந்து போகுது. சுற்றி இருந்த எல்லாரும் தான் பயந்து ஒரு நிமிஷம் ஒதுங்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான வித்தியாசமான சில சம்பவங்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.